ஆல்மோஸ்ட் 2025க்கான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டோம். 2026க்கான ஃபஸ்ட்டு கண்டென்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அப்படியே செத்த நேரம் வெளில போயிட்டு 2025 அப்படி என்ன தான் பண்ணணும், அது என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒன்ஸ் rewind பண்ணி பார்த்துட்டு வந்துடுவோம். ஓகே, வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சைக்கிள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த சைக்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்ல நிலைமையில தான் வந்து இருக்குது. பட் கொஞ்சம் மலையில் கடந்து சகதி வந்து பிடிச்சிருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம ட்ரைவ் பண்ணால் கூட ட்ரைவ் பண்ண முடியுங்க, அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த ஜேஸ் வந்து பயங்கரமாக குவாலிட்டியாக வந்து ரெடி பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்கொயர் பைப்பும் சரியான மெட்டலுங்க, அதனால் துரு குடைத்தி கூட பிடிக்கல. அப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸ் கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெடி பண்ணோம். அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு 4 வாய்ந்து விட்டோம்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லவ் பேர்ட்ஸ் வந்து ஆயிருச்சு. அந்த கூண்டு மீன் பத்திரமா இருக்குங்க. சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன், எல்லாம் காயம காயமாக கத்தி கிடக்கு. அடுத்ததான் வருஷத்தோட ரெண்டாவது கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90s car அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரெடி பண்ணோம். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நிலைமையே வந்து வெறித்தனமாக இருக்குது. இதுதாங்க அது, அது உள்ள ஃப்ரேம் மட்டும் தான் இருக்குது. அண்டு ஒரே ஒரு வீல் வந்து இருக்குங்க. நம்ம போன வருஷமே சொல்லியிருந்தோம், இந்த வருஷம் எதுவுமே கட் பண்ணக்கூடாது, உடைக்காம வைக்கணும் அப்படின்ற மாதிரி. பட் சில சூழ்நிலையினால கட் பண்ண வேண்டியது ஆகி போயிருதுங்க. பட்ஜெட் ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு பட்ஜெட்டை குறைக்கணும் அப்படின்றனால கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படியே தூக்கி நிமித்துருவோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து மீன் தொட்டி வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். பட் அதுவுமே நல்ல மேலே தான் இருக்குது. ஒரு சின்ன பையன் வந்து கூட தெரியல, அவன்கிட்ட வந்து கொடுத்து விட்டான், வீட்டில் கொண்டு வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் பைக்கில் ஃப்ரண்ட் லோடர் வந்து ரெடி பண்ணாங்க. அப்படி இந்த வைக்க குளத்தை அழுற மாதிரி அது எங்கேயோ தான் கிடக்கு, பார்த்துருவோமா? இது தாங்க அந்த ஃப்ரண்ட் லோடர். நம்ம ஃப்ரண்ட் லோடரை கட் பண்ணலாம் கிடையாது, நீட்டாக வந்து கழட்டி தான் வச்சிருக்கிறோம். இப்போ நினச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸல் பைக்கை ரிட்டன் வந்து ஃபிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சேஃப்டியாக கழட்டி வச்சிட்டாங்க. அப்பா சரியான வெயிட்டுங்க. இது அப்படியே கீழே வச்சு கீழே வச்சு கீழே வச்சிரும். இந்த இருக்கு பாருங்க, லைட்டாக துரு தான் வந்து பிடிச்சிருச்சு, மற்றபடி நீட்டாக இருக்குங்க. இதை அப்படியே எக்ஸல் கனெக்ட் பண்ணிட்டோமா வச்சுக்கோங்களேன், அப்படியே யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸ்கூட்டர் இன்ஜினை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பைக் வந்து ரெடி பண்ணோம். அந்த பைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? இந்த இருக்குங்க, இன்ஜினையும் காணு, வீலையும் காணு, அதுக்கான ஃப்ரேம் மட்டும் இருக்குது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்டிஷனில் தான் வந்து இருக்குது. நினச்சாம ஃப்ரண்ட் வீல மாட்டிட்டு இன்ஜினை வந்து பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா ஸ்கூட்டர் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வீல் வந்து வந்துடும், டக்குன்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கை கூட கழட்டாம வச்சிருக்கிறேன். எப்போச்சும் சுச்சுவேஷனில் வந்து ரிட்டன் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இது அப்படியே எடுத்து பத்திரமா வச்சிருவோமா? பத்திரமாமே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கொண்ட இன்ஜினை யூஸ் பண்ணி மரம் வெட்டுற மிஷின் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் வந்து காலியாயிருச்சு. அந்த வீடியோவில் வந்து புகை தெளிஞ்சு பார்த்தீங்களா, வந்து வீட்டில் வந்து பார்த்தா அந்த இன்ஜின் வந்து ஜீஸ் ஆயிருச்சு. அதனால அப்படி தூக்கிட்டு போட்டாச்சு. இந்த இருங்க அந்த இன்ஜின். இதை ஏன் அப்படி வச்சிருக்கிறேன்னா அதில் உள்ள கியர் பாக்ஸ், அதுக்கப்புறம் உள்ள உள்ள அந்த கியர்லாம் வந்து எதுக்காச்சும் தேவைப்படும் அப்படின்னு நல்லா வச்சிருக்கிறேன். பழைய ரூமில் வந்து போடாமல் எல்லாமே ஒரு அப்படியே இருக்குங்க ஓரளவு. நான் எந்த திங்ஸுமே பழைய ரூமில் போடுறது கிடையாது. நம்ம ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா அதுலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிறத தவிர எல்லாத்தையும் வெட்டி இரும்பில் போகிற வேலை நம்ம பழக்கமே இல்லைங்க நம்மகிட்ட. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மாடிக்கு மணல் ஏற்றுற மாதிரி ஒரு கன்வேயர் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் மாடல், அதனால வந்து டோட்டலாக வந்து கட் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பார்ட் மட்டும் தான் இங்கே இருக்குது. இந்த வீலு அதுக்கான ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வச்சிருக்கிறோம். இது அப்படியே கிடக்குங்க. இது ரெடி பண்ணி முடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நெல் தூத்துற மாதிரி ஒரு மிஷின் வந்து ரெடி பண்ணியிருந்தோங்க. அது வந்து அப்படியே வந்து இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து கிடையாது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா அது பேரலில் தான் ரெடி பண்ணோம். இதில் இப்போ நினச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து தூத்தலாம். இந்த சைடு ஃபேனை வச்சுட்டு இதுக்குள்ள நெல்லை வந்து கொட்டினோம்னா நமக்கு இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தூத்தி வந்து கொடுத்துரும். இதில் வந்து நம்ம எந்த டேமேஜ் வந்து பண்ணலை. வீல் வந்து மாட்டினா எடுத்துக்க போயிடலாங்க. வீலை வந்து கழட்டி வச்சிருக்கிறோம்.
இதுக்குள்ளே கோழி முட்டை போட்டிருக்குங்க. கோழி முட்டை கிடக்கு. ஓகே, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் ஒரே சமயத்தில் வந்து ட்ரைவ் பண்ணுற சைக்கிள் வந்து ரெடி பண்ணோம். அது உள்ள வீல் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டிட்டோம். ஏன்னா அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் தேவைப்படுச்சு அப்படின்னால ஃப்ரேம் வந்து அப்படியே இருக்குங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃப்ரேமு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீலை வந்து மாட்டி செயினை வந்து மாட்டினோம்னா இப்போவுமே ஓட்டலாம். பட் சீட்டில் ஃப்ளேவுட் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. இந்த ஃப்ரேம் வந்து ஒரு யாபகம் தான் இருக்கும் அப்படின்னால அப்படியே வச்சிருக்கிறோம். எல்லாமே வந்து அப்போக்கப்போ அசம்பிள் பண்ணுற மாதிரி தான் வச்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் ரெடி பண்ணாங்க. இதில் கொடுமை என்னென்னா ஏரோப்ளேனில் ஒரு பார்ட் கூட நம்மகிட்ட வந்து கிடையாது. எல்லாத்தையுமே வந்து டிஎஸ்எம்எல் பண்ணியாச்சு. ஏன்னா அவ்வளோ ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிட்டோம். அதில் உள்ள எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலட்டி ஒரு வேன் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமிங் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணோம். அது எல்லாத்தையும் அப்போக்கப்போ பார்ப்போம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் பைக்கில் செல்ஃப் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த எக்ஸல் அப்படியே இருக்குது. இதாங்க அந்த எக்ஸல். இந்த எக்ஸல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடிஃபிகேஷன் பண்ணி வண்டியை பயங்கரமாக மாறிடுச்சு. இதை வச்சு பல வீடியோ வந்து போட்டாச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் அந்த செல்ஃப் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ண இடம். அந்த செல்ஃப் மோட்டருமே சின்ன ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் தாங்காது அப்படின்னு நினைக்கிறேன். நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன். அதுக்கு இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு போல்டு எடுத்து பார்த்தீங்களா, அந்த போல்டு அது கட்டாயம் வந்து விழுந்துருச்சு. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. அதனால செல்ஃப் மோட்டர் கழட்டி வீட்டுக்குள்ள வந்து வச்சிட்டேன், மழையில் கிடந்தா போயிடும் அப்படின்றனால. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஸ்க்ரூ கன்வேயர் வந்து ரெடி பண்ணோம். அப்படியே இருக்குங்க, எந்த ஒரு டேமேஜ் எதுவும் பண்ணலை. இப்போ கூட யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம இதில் ட்ரில்லிங் மிஷினை மாட்டிட்டு நெல்லை வந்து அங்கே போட்டோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்து சாக்கில் வந்து ஏற்றிக்கிடலாம். மழையில் தான் கிடஞ்சி, பட் சாப்பிட்டுமே நல்லா என்ன ஆகுது பார்த்தீங்களா, அது கூட எதுவும் ஆகலைங்க, நீட்டாக இருக்குதா. அடுத்து நம்ம வீட்டுக்கு தெரியாத ஆள் வந்தாங்கன்னா பேசுகிற மாதிரி ஒரு மோஷன் சென்சார் ரோபோட் வந்து ரெடி பண்ணாங்க. அந்த ரோபோட்டு கதை என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், அதில் ஒரு ப்ளூ கலர் சட்டை யூஸ் பண்ணியிருந்தோம்ல, அந்த சட்டையை எடுக்கிறதுக்காண்டி அதை வந்து கழட்டிட்டாங்க. அதில் சென்சார்லாம் கழட்டி வீட்டுக்குள்ள வந்துருக்கு. அதுவுமே நல்ல கண்டிஷனில் சென்சார்லாம் இருக்குது. அடுத்ததாக எக்ஸல் மாடிஃபிகேஷனுங்க. நம்மளோட சிங்கக்குட்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. இதை வச்சு எவ்வளோ அடி தான் அடிக்கிறது, இன்னும் தாங்குவாங்க நினைக்கிறேன். இன்னும் ஒரு 10 வீடியோ யூஸ் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கிறாங்க. அடுத்து நம்மளோட பைக்கை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ராட்டினம் வந்து ரெடி பண்ணிருக்கோம் சுற்றுற மாதிரி. அதில் உள்ள எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பைப்பு தான். அதனால தேவைப்பட்டனால எல்லா ஸ்கொயர் பைப்பும் கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்மளோட பைக் மட்டும் வெளில நிற்கிது. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கியர் சைக்கிள் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த கியர்ஸ் மூலமாக ரன் ஆகிற மாதிரி. சைக்கிள் கிடந்துச்சு, எங்கே கிடக்கு? எங்கே கிடக்கா? அட கடவுளே, அந்த சைக்கிளில் வீலைங்கானு கியரைங்கானு ஒன்றுமே இல்லைங்க. ஒரே ஒரு கியர் யாபகத்துக்காண்டி அந்த சைக்கிளோட நம்ம அடையாளம் தெரியணும்ல, அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கியர் மட்டும் இந்த இடத்துல இருக்குங்க. மற்றபடி எதையுமே காணும். எங்கன்னு எனக்கே தெரியல, எதுக்கு கட் பண்ண என்ன ஏதுன்னே தெரிலங்க. நீ எது கட் பண்ணியாடா? இல்லாத மொத்தம் கட் பண்ணி எடுத்துக்க போயிடவே இல்லைனா நல்லா இழி. TVS 50 இன்ஜினை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் மாதிரி ரெடி பண்ணோம். அதாவது அட்வென்ச்சர் பைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில். அதுவுமே நல்லா இருக்குங்க. வீலை மட்டும் கழட்டி எடுத்துருக்கேன், மற்றபடி எந்த ஒரு டேமேஜ் இல்லை. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ண வாக்கில் இருக்குது. Front wheel and back wheel ரெண்டு வீல் மட்டும் இல்லை, அதை கழட்டி எடுத்துருக்கிறோம். இப்போ வீலை மாட்டினா கூட ஓட்டலாம், அந்த அளவு ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் சைக்கிள் வந்து ரெடி பண்ணோம். அதாவது நடக்கிற மாதிரியே ஒரு சைக்கிளுங்க. இதில் வந்து எதை கட் பண்ணோம்னா ரெண்டு வீலை வந்து கட் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி அந்த மெக்கானிசத்தை கட் பண்ணலைங்க.
இதில் வீல் வெல்ட் அடித்தோம்னா ஓட்டலாம். எல்லாத்துக்கும் இப்படி நம்ம தொத்து ஊற்றுற மாதிரி இருக்குல்ல, இது பண்ணால் ஓட்டலாம், அது பண்ணலாம் ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த கண்டிஷன் எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து ஒரு வீல் ஊற்றி மாட்டினோம்னா ஓட்டலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பின்னாடி உள்ள மெக்கானிசம் அப்படியே இருக்குங்க.
சாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா without electric hand drilling machine அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ஆங்கிளுக்கு ரெண்டு ஹெட்டை யூஸ் பண்ணி கையில் சுற்றுற மாதிரி. அது தெரிஞ்சு அங்கே கிடக்குன்னு நினைக்கிறேன். இது சேவம் கொண்டு முடியா கிடக்காடா காணுமா? என்ன கிடக்கு வாப்போம். இது உண்மையிலுமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க இருக்குது. ஒரு 3 பார்ட்டாக பிரித்து எடுத்துருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஹேண்டில், இதுக்கு நேராக வச்சு போல்ட்டு வந்து மாட்டிக்கலாம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல மாட்டுறதுங்க. அப்படியே மாட்டிடுவோம். ஒர்க் ஆகுது, அவ்வளோதாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் இன்ஜின் யூஸ் பண்ணி வேன் வந்து ரெடி பண்ணோம். அந்த வேனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமிங் ஹவுஸை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணோம். இதுக்கு நேராக வந்து கிடக்கு. நம்ம வந்து அந்த மாடிஃபிகேஷன் வேணும் வரும்போது அதை வந்து பார்ப்போம், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ பண்ணோம். என்னென்னா நம்ம ரெடி பண்ண எல்லா வெஹிக்கிளையும் வச்சு சேலஞ்ச் வந்து பண்ணோம். அதெல்லாம் இப்போ கட்ட முடியாது, ஏன்னா அது வந்து சேலஞ்ச் வீடியோ. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிரர் ஹவுஸ் வந்து ரெடி பண்ணோம். சீக்ரெட் மிரர் ஹவுஸ் மாடிக்கு மேலே வந்து ரெடி பண்ணோம். மாடியில் அந்த கிளாஸ் மட்டும் லைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் ஓஸ்டேடா பின்னாடி தூக்கி போட்டாச்சா? அது மாடிக்கு மேலே கொஞ்சம் டிப்ஸப் பண்ணுச்சு, அதனால கழட்டி அந்த சைடு மேலே உள்ள வச்சாச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் கோல்டு என்னென்னா ஃபேனு, அதுக்கப்புறம் வந்து இந்த என்னது மருந்து ஸ்ப்ரேயர், இதெல்லாம் சீர் பண்ணோம். எல்லாமே மேலே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிக்கு வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு வண்டி வந்து ரெடி பண்ணோம். இதுதாங்க. இதுலேயுமே எல்லாத்தையும் கழட்டி தான் வந்து எடுத்துருக்கோம். மற்றபடி எதுவும் வெட்ட கிடையாது. ஃப்ரண்ட் வீல் அதுக்கு இன்ஜின் வந்து கழட்டி எடுத்துருக்கோம். ரிட்டன் கூட அசம்பிள் பண்ணிக்கிடலாம். அதுக்கான ஃப்ரேம் வந்து அதனால் வெட்டாமல் அப்படியே வச்சிருக்காங்க. இது அப்படியே உள்ளே கிடக்கட்டும். அடுத்ததாக வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ணாங்க. ஒரு 3 வண்டி சைக்கிள் மாதிரி ரெடி பண்ணிட்டு ரோப் பிடிச்சி இழுக்கிற மாதிரி, அது வந்து சேலஞ்ச் வீடியோ. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் கோல்டு. அதில் மெயினே வந்து இந்த ட்ரக்குறாங்க உளருது ட்ரக்கு. இந்த ட்ரக்கு தான் மெயினாக வந்து ரெடி பண்ணோம். இப்போவுமே நல்ல கண்டிஷன்லாம் வந்துருக்கு. பட் இதுக்குள்ளே உள்ள பேட்டரியை தான் வந்து காணாமல் போச்சு. எங்கே போச்சு அப்படிங்கிறது தெரில. இது அப்படியே சைடு வந்துருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீப்பை யூஸ் பண்ணி ஒரு சேலஞ்ச் வீடியோ வந்து பண்ணோம். குளத்துக்குள்ள அப்படியே தத்த புத்தம் அடிக்கிற மாதிரி. அதுக்கடுத்து நம்மளுடைய செங்கக்குட்டி வந்தாப்புலங்க. இவனை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மூலம் பைக் ரன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டில் இந்த பைக்கை வந்து ரன் பண்ணோம். என்ன அப்படிங்கிற சொல்ல மாட்டேன். வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க எப்படி அந்த தண்ணியில் வந்து இந்த வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேமிங் ஹவுஸுங்க. அவ்வளோதாங்க. நம்ம வேணை மாடிஃபிகேஷன் பண்ணோம்ல, அது வந்து இங்கே கிடக்கு. அடுத்து இதை வச்சு தான் ஒரு வீடியோ பிளான் பண்ணியிருக்கிறோம். அதனால பத்திரமா இருக்குது. இது இன்ஜினில் வந்து ரிலே வந்து கோளாறுங்க. அதனால் ரிலே மாற்றுறதுக்காண்டி இந்த இடத்துல நிறுத்தி போட்டிருக்கிறோம். ரிலே மாற்றிட்டோம்னா வண்டி வந்து மூவ் ஆயிரும். அடுத்து இதை வச்சு ஒரு வீடியோ வந்து இருக்குது. அது என்ன கெஸ் பண்ணிட்டா கமெண்ட்டில் வந்து தட்டி விடுங்க. இது அப்படியே கிடக்கட்டும். அதுக்கடுத்து கிராஃப்ட் கோல்டுங்க, லைட்டு, அந்த தேங்காய் ஸ்க்ரப்பர் இதெல்லாம் ரெடி பண்ணோம். அடுத்ததாக குதிரை வண்டிங்க. குதிரை வந்து ரெடி பண்ணோம். அது சும்மா பத்திரமா பாதுகாப்பாக உள்ளது. ஏன்னா இதில் கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஸ்கொயர் பேக் மட்டும் தான் இருக்கா. இதை கட் பண்ணிட்டா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னால கட் பண்ணலை. பார்க்கவும் லுக்கு நல்லா இருக்கா, அதனால கட் பண்ணலைங்க. இந்த இருக்கா ரிட்டன் ஏறினா கூட ஆமாம் இல்லை இருக்குன்னா சீட்டு ஒன்று வருமே. சீட்டு காணுங்க. ஏறி உட்காரலாம் போனால் சீட்டை வந்து காணும். சீட்டு மட்டும் மிஸ்டேக்குங்க. இந்த மூவ் ஆகுது பார்த்தீங்களா, அவ்வளோதான்.
இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா வாழை மர சேலஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் is gold அப்படிங்கிற மாதிரி சில திங்ஸ் வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணோம். அதுக்கடுத்து வந்து தீபாவளி வந்தாச்சுங்க. நாட்டு வெடி வீடியோ, சிவகாசி டு நாட்டு வெடி, அதுக்கப்புறம் பிளாஸ்மா கனானு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ஹவுஸ் வந்து ரெடி பண்ணோம். ட்ரீ ஹவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வந்திருக்கு. அதில் லிவிங் சேலஞ்சு பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. முடிஞ்சால் பண்ணுவோம். சொன்னால் நம்ப மாட்டேங்க. இந்த பார்த்தீங்களா பத்திரமா இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வர சின்ன பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் ஏறி விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை பிரிக்கலை, அவங்க எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு நல்லா விட்டாச்சு. நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க அந்த இடத்துல. திரும்ப நம்ம சிங்கக்குட்டி வந்துட்டாப்லங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் 2 மணி எவ்வளோ கிலோமீட்டர் வந்து தருது, அந்த பெட்ரோலை கேஸாக மாற்றி 2 மணி எவ்வளோ கிலோமீட்டர் தருது அப்படிங்கிற மாதிரி டெஸ்டிங் வந்து பண்ணியிருந்தோம். அதில் எது பாஸ் ஆனிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா போட் வந்து ரெடி பண்ணோம். போட்டுமே பத்திரமா தெளிவாக வச்சிருக்கிறேன். ஏன்னா அடுத்த வருஷம் தண்ணி மழை பெய்து தண்ணி வந்துச்சுன்னா ரன் பண்ணுறதுக்காண்டி. ஏன்னா இன்ஜினுங்க இங்கே பார்த்தீங்களா நீட்டாக மழையில் நனையக்கூடாது அப்படின்னு நல்லா உள்ள கொண்டு வச்சிட்டோம். அது உள்ள பிவிசி பைப்லாம் வந்து இந்த பக்கம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. தனியாக கழட்டி இந்த இடத்துல வச்சிருக்கிறோம் பிவிசி பைப்பை. எடுத்து தேவைப்படும் போது எடுத்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் கோல்டு ஒரு பைக் வந்து ரெடி பண்ணோம். அதில் மெயினாக இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பைக்கு தான் அது. இதையுமே ஓட்டி ஓட்டி சார்ஜ் முடிச்சிட்டே தானே. அதுக்கப்புறம் தள்ளி விட்டால் சார்ஜ் இருந்தாண்டா அது ரிட்டர்ன் சார்ஜ் ஏறுதுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளணும்னா ரிட்டர்ன் சார்ஜ் வந்து ஏறுது. எங்கடா அங்கிட்டு கத்துறாட்லு எங்கடா போக மாட்டேங்குது. ஓகே, இதாங்க அந்த பைக்கு. அவ்வளோதாங்க, ஓரளவு நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலேருந்து கரண்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு டூலு, அந்த ஒரு மெக்கானிசம் இதுதாங்க அது. இதில் உள்ள பிவிசி பைப்லாம் எங்கடா
வரும்போது டெம்போலேருந்து உடஞ்சி போச்சு.
டெம்பிளை கொண்டு வந்து பார்த்தீங்களா, அதில் தட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஎஸ் பைப் வந்து நொறுங்கிருச்சு. அதுக்கப்புறம் மோட்டர் வந்து தனியாக கழட்டி வச்சிருக்கிறோம், மழையில் கிடந்தா போயிடும் அப்படின்றனால இதுவுமே பத்திரமா தான் வந்துருக்கு. அப்புறம் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ராட்டினம் வந்து ரெடி பண்ணோம். இது தொட்டில், இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஊன்ற அந்த ஃப்ரேமு, இது உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து தனித்தனி பார்ட்டாக தான் ஃபிக்ஸ் பண்ணோம். அதை அப்படியே கொண்டு வச்சிருக்கிறோம். இந்த ஒரு தொட்டில் இருக்குங்க, அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி மீன் பிடிச்சோம். அதில் பெரிய பெரிய மீனாக பிடிச்சோமா இல்லை குட்டி குட்டி மீனாக பிடிச்சோமா அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒரு மீன் கூட பிடிக்கலாங்க. அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க என்ன நிலைமை ஆச்சு அப்படிங்கிறத. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் போட்டிருக்கோம் வீடியோ, பைக்கு கல்டிவேட்டர், அது பத்திரமா இருக்குது. ஏன்னா முந்தா நாள் தான் வீடியோ போட்டோம். இந்த இருக்குங்க பைக்கு. அதுக்கப்புறம் வந்து கலப்பை இந்த இருக்குது, கொண்டு வந்த வாக்கில் அப்படியே இருக்குது, எதுவும் பண்ணலை. ஆனால் பைக்கு 2 நாளைக்கு அப்புறம் பார்க்க முடியாது, அது என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணுங்க என்ன ஆகுதுங்கிறத. ஓகே, கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இது நம்ம பார்த்தது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ மட்டும் தான் காமிச்சோம். இந்த ஷார்ட்ஸ் எக்கச்சக்கமாக வந்து பண்ணோம். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் ஷார்ட்ஸில் ரெடி பண்ண எல்லாமே பத்திரமா தாங்க இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன டூல் தான் வந்து ரெடி பண்ணோம், அது பத்திரமா இருக்குது. அதில் ஒன்று சைக்கிள், அதை பத்திரமான வீட்டுக்குள்ள வச்சு வச்சாச்சு. ஏன்னா இது எப்போ தான் தேவைப்படும் அப்படின்னால. போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணுற டேமேஜ் பண்ணுற எல்லாத்தையுமே குறைச்சிருக்கேன் அப்படின்னு தோணுது. இனி வரப்போகிற வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதையுமே குறைச்சி அடுத்த வருஷம் வந்து வீடியோ போடுவோம்ல, அது எல்லாத்தையுமே ஓரளவு பர்ஃபெக்டாக வச்சிருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்துருச்சுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒப்பீனியன் மாதிரி தான் கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மீட் பண்ணுவோம். ஆமாம்ல, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ வருங்க.